காலங்காத்தாலே நம்மளுக்கு ஏதாவது ஒரு வேலையை கொடுத்துருந்தா, பாலை வாங்குங்க அதை வாங்குங்க, எவ்வளவு டயர்டா இருக்கு.
இப்படி உட்கார்ந்து எந்த ஊர்ல இருந்து மனுஷன் தூங்குவானா? என்னங்க
எதுக்கு இப்படி அலறுதா?
இப்படி உட்கார்ந்தா தூங்கிக்கிட்டு இருக்கிய, எதுக்கு இப்படி தூங்கிட்டு இருக்கிய?
பிறகு எப்ப பார்த்தாலும் என்னைய பாலை வாங்க அதை வாங்கன்னு காலங்காத்தாலே வெளியே அனுப்பி விட்டுட்டு மனுஷனுக்கு டயர்ட் ஆகாதா?
அப்ப பால் கூட உங்களால வாங்க முடியாது. வீட்டுக்குள்ளே தானே இருக்கிய, ஒரு வேலைக்கு போறது கிடையாது, ஒண்ணும் கிடையாது. என் புத்திய செருப்பால அடிக்கணும். எங்க அம்மா சொன்னா நல்ல மாப்பிள்ள, ரொம்ப வசதி, நல்ல வேலைன்னு.
காலங்காத்தாலே என் உசுறு எடுக்காத போ அங்க.
இப்படியே வீட்டுல உட்கார்ந்து தூங்கி தூங்கி வீடே நாசமா போச்சு.
சரி ஒரு தலைவணியும் போர்வையும் எடுத்துட்டு வா, லேசா கண்ணு இடுப்ப சாய்க்கிட்டு இடுப்புலாம் வலிக்கு.
நைட்டு ஃபுல்லா தூங்க தானே செஞ்சிய.
இப்ப என்ன செய்யணும்?
உங்க அம்மா சொன்னாவ நல்ல வேலை நல்ல சம்பளம்னுட்டு சொல்லிட்டு என்னைய கெட்டி வச்சுட்டு இப்ப உங்க அம்மா பரலோகத்துக்கு போய் சேர்ந்தாச்சு. நான் இப்படி ஒரு நரகத்துல வந்து சேர்ந்துட்டேன்.
நானும் தான் நரகத்துல வந்து மாட்டியிருக்கேன். எங்க அம்மாவும் தான் சொன்னாவ உன்னைய கெட்டுறவ உன்னைய உட்கார வச்சு சாப்பாடு போடுவான்னு. நீ என்னடானா காலங்காத்தால என்னைய பாலை வாங்குங்க, சாயை பத்தி வாங்குங்க, அதை வாங்குங்கன்னு என்னைய வேலையாவிக்கிட்டு இருக்கா.
மனுஷன் உங்ககிட்ட பேச முடியுமா? என்னதான் மனுஷனை கெட்டிட்டு வந்திருக்கு.
போ போ போ, டயர்டா இருக்குல்ல, போ காப்பிய போடு. காலையில நியூஸ் திறந்தோன்னு எவ்வளவு அழகா இருக்கு. சிங்கப்பூரில் வேலை வாய்ப்பு. அப்படியா? முன்பணம் 20,000 ரூபாய். செண்பகம் கூப்பிட்ட உடனே சிட்டுக்குருவி மாதிரி வரணும்.
என்னங்க
உட்காரு மாமா, உனக்கு ஒரு விஷயத்த சொல்றேன்.
என்னங்க எனக்கெல்லாம் உட்காந்து பேச நேரம் இல்லை. இப்படி வெட்டியா உட்காந்துக்கிட்டு எனக்கு வேலைக்கு போன நேரம் ஆயிட்டு.
என்னப்ல உட்காருன்னு சொன்ன மாமா பேச்சுக்கு கீழ்படி உட்காரு.
என்ன சொல்லுங்க?
வெளிநாட்டுக்கு போறேன், உன் கனவு நனவா போகுது, மாமா சம்பாரிச்சுட்டு வர போறேன். டக்குன்னு ஒரு 20,000 ரூபாய் எடு பாப்போம்.
இங்க இருந்துகிட்டு ஒரு புல்ல கூட புடுங்க முடியல. இதுல ஃபாரின்ல போய் பெரிய மலையை பேத்துட்டா வர போறிய.
ஏப்ல எதுக்கு பிள்ள நீ இப்படி ஓவரா பேசிக்கிட்டு இருக்கா? நியூஸ் பேப்பர்ல போட்டிருக்கான், முன் பணம் 20,000 ரூபாய் கட்டணுமா. 20,000 ரூபாய் தான் நான் வெளிநாட்டுக்கு போய் ஒரு வருஷத்துல 4 சொந்த வீடு.
நான் எதுக்கு 20,000 ரூபாய் தரணும்? அதெல்லாம் எனக்கு தர முடியாது. உங்களுக்கு தெரிஞ்ச யாராவது இருந்தாச்சுன்னா அங்க போய் வாங்குங்க. நானே கஷ்டப்பட்டு சம்பாதிக்கேன்.
சும்மா போய் எப்பமா போய் எந்நேரமே அண்ணி சொல்லிட்டு இருக்க கூடாது, வீட்டுல இருந்து தின்னுட்டு இருக்க, வீட்டுல இருந்து தின்னுட்டு இருக்கேன்ட்டு.
ஆமா, வீட்டுல இருந்து இப்படி வெட்டியை தின்னுக்கிட்டு இருந்தா அப்படிதான் சொல்லுவாவ.
இங்கன எனக்கு ஏத்த மாதிரி வேலை எனக்கு கிடைக்கல, வெளிநாட்டுல வேலை இருக்குன்னு இருக்காங்க. முன் பணம் 20,000 ரூபாய் தா, அப்படின்னா வெளிநாட்டு போவேன், இல்லைன்னா நான் வேலைக்கே போக மாட்டேன்.
சரி, இப்ப எனக்கு நேரம் ஆயிட்டு. இன்னும் இங்க இருந்தோம்னா எனக்கு சம்பளத்தை வெட்டிடுவான் அவன். நான் வேலைக்கு போறேன், வந்து வேணா பேசிக்கிடலாம்.
வயிறு ரொம்ப பசிக்குது. செண்பகம், இன்னைக்கு என்ன குழம்பு வச்சிருக்க?
என்னங்க?
மாமாக்கு பசிக்குது.
ரெடி ஆயிட்டுங்க சாப்பாடு. பருப்பு குழம்பு தான் இப்ப கொண்டு வரேன்.
பருப்பு பருப்பு, மாமாக்கு உன் மேல வந்துச்சு வெறுப்பு. டக்குன்னு இங்க வா சீக்கிரமா.
என்னங்க சாப்பாடு எடுத்துட்டு வரட்டுமா?
மாமாக்கு மீன் குழம்பு சாப்பிடணும்னு ஆசை வந்துட்டு. சரி பைசா தா, மீனாவது வாங்கிட்டு வரேன்.
அது வேலைக்கு போற வீட்டுக்கு தான் அந்த ஆசை வரணும், மீன் சாப்பிடணும் மட்டன் சாப்பிடணும்னுட்டு.
அப்ப நீ நான் என்ன வெட்டியா இருக்கேன்னு நீ சொல்றியோ?
ஆமா, வீட்டுல வெட்டியே தானங்க இருக்கே, ஒரு வேலையை பார்த்துட்டு போறீங்களா?
எப்பல இன்னைக்கு நீ வேலைக்கு போனா பாத்திரத்தை விளக்குனி எவ்வளவு? நான் தான் விளக்குனேன். கையெல்லாம் வலிச்சு போச்சு. ஸ்டாண்ட்ல போய் பாரு பாத்திரம் எப்படி பளபளன்னு மின்னுதுன்னு.
அசிங்கமா இல்ல உங்களுக்கு? ஏன் சம்பாதித்த வீட்டுல உட்காந்து சாப்பிட்டுக்கிட்டு பாத்திரத்தை விளக்குனே அதை விளக்குனேன்னுக்கிட்டு
எப்பல அந்த பிள்ளைகளை ரெடி பண்ணி ஸ்கூலுக்கு அனுப்பி திருப்பி கூட்டிட்டு வந்துட்டு பாத்திரத்தை விளக்கிட்டு வீட்டுல இருக்க வேலையை செய்யற. நீ உன் போக்குல பைய போட்டுட்டு நீ ஆபீஸ்க்கு போயிருந்தா ஒரு மீன் வாங்கி தர சொல்றதுக்கு என்ன பேச்சு பேசிட்டு இருக்க நீ? போப்ல.
6-7 வருஷமா இப்படியே பேசி பேசி ஓட்டியாச்சு. என்னத்த செய்ய,
நான் ஏறு 4 கல்யாணத்துக்கு முன்னால 4 பிள்ளைகள் என் பின்னால போனா போதும்னு உனக்கு வாழ்க்கை கொடுத்தேன் பத்தியா?
4 பேரும் தப்பிச்சுக்கிட்டாவ. அந்த பாலும் கிணத்துல உளுந்தது நான் தான்.
பைசா கொண்டுட்டு வா, எனக்கு கோவம் வரதுக்கு முன்னால.
என்ன பாத்துக்கிட்டு இப்ப உங்களுக்கு ஒண்ணு மீனெல்லாம் எனக்கு பொரிச்சு தரதுக்கு நேரம் இல்லை. ஓட்டே வேலை பார்த்துட்டு வந்திருக்கேன். இருக்க பருப்பு குழம்புல சாப்பிட முடியும்னா முடிங்க, அப்படி இல்லைன்னா அதை படுத்து தூங்குங்க.
சரி தா தா சோறை கொண்டு வா போ.
பேசுறது மட்டும் நல்லா குறைச்ச இல்லாம பேசணும்.
அப்பா எனக்கு தான் நீங்க ரிமோட் கண்ட்ரோல் கார் வாங்கி கொடுப்பேன்னு சொன்னீங்களே, ஏன் இன்னும் வாங்கி கொடுக்கல?
இப்போ எனக்கும் சைக்கிள் வாங்கி கொடுக்கேன்னு சொன்னீங்க, வாங்கி கொடுக்கல இன்னும்.
வாங்கி தரேன் வாங்கி தரேன் வாங்கி தரேன்.
ஆமா ஆமா, வாங்கி தருவாவ. காரும் சைக்கிளும் வாங்கி தருவாவ. சோறே நான் தான் வாங்கி கொடுக்க வேண்டியது இருக்கு.
எவ்ள பிள்ளைகள் முன்னால இப்படி பேசாத.
என்னது பேசாத? ஒரு வேலைக்கு போறீங்களா? சும்மா இப்படியே வீட்டுல வெட்டியா இருந்துச்சுன்னா தான் இந்த பிள்ளைகள் கேட்கறத என்ன நீ வாங்கி கொடுக்க முடியும் உங்களால?
நீங்க தான் வேலைக்கே போக மாட்டேங்கிங்களேப்பா, அப்ப எப்படி நீங்க எனக்கு வாங்கி கொடுப்பீங்க?
இல்ல அதிகமா பேசாத. இந்த பிள்ளைகள் முன்னால நீ இப்படி பேசி பேசி இந்த பிள்ளைகளும் என்னை எப்படி பேசுது பாரு.
வேலைக்கு போறீங்களா போகலையான்னு அந்த பிள்ளைகள் பார்த்துக்கிட்டு தானே இருக்கு. அதை தான் சொல்லுது பிள்ளைகள்.
இங்க பாரு, அப்பா இப்ப வெளிநாட்டுக்கு வேலைக்கு போக போறேன். என்ன கவலைப்படாதீங்க. ரிமோட் கண்ட்ரோல் கார் என்ன உனக்கு ஜேசிபி கார் வாங்கி தரேன். உனக்கு என்ன சைக்கிள் தானே, உனக்கு பைக் வாங்கி தரேன். டக்குன்னு ஒரு 20,000 ரூபாயை தான், நான் போய் ஏஜென்ட் காரன்ட்ட போய் பைசா கட்டிட்டு வரேன்.
இந்த பாருங்க, இதுதான் உங்களுக்கு லாஸ்ட். 20,000 ரூபா நான் வட்டிக்கு தான் கேட்டிருக்கேன். இப்ப அதை வாங்கி எடுத்து தருவேன். ஆனா வேலைக்கு போய் சம்பாதிச்சோமான்னுட்டு இருக்கணும். பிறகு எனக்கு திரும்ப நீங்க டென்ஷன் கொடுக்க கூடாது.
இங்க பாரு, நீ 20,000 ரூபாய் வட்டிக்கு தான் நீ வாங்குற. நாளைக்கு ஒரு நாள் வரும் பாரு, நம்ம வீடு நம்ம பிள்ளைகளை எல்லாம் அமோகமா வருவோம், ஜாம் ஜாம்னு நம்ம இருப்போம். போய் 20,000 ரூபாய் போய் எடுத்துட்டு வா போ.
சரி,
சிரிச்ச முகத்தோட எடுத்துட்டு வா.
வாழ்க்கையே சிரிச்சு போச்சு. எத்தனை மணிக்கு கொண்டு போய் கொடுக்கணும்?
இதோ இப்போ ஒரு அரை மணி நேரத்துல கிளம்புவேன்.
சரி, அப்ப நான் போய் வாங்கிட்டு வரேன் பைசாவை.
சரி.
இந்த மாதம் கணக்கு கூட்டினா நிறைய வருது. இதில் வேற 20,000 ரூபாய் வட்டிக்கு வேற வாங்கியிருக்கு.
செண்பகம்,
வாங்குங்க.
ஏஜென்ட் காரன்ட்ட போய் பைசா கொண்டு போய் கொடுத்துட்டு வந்துட்டேன் பத்துக்கோ.
ஆ
ஒரு மாசத்துல பாஸ்போர்ட் எல்லாம் ரெடி பண்ணி தந்துருவானா, வெளிநாட்டுக்கு ஒரு மாசத்துல கூட்டு போயிருதேன்னு சொல்லியிருக்கான். சரியா?
விசாரிச்சிங்களா நல்லவனா? ஏன்னா நிறைய இடத்துல ஏமாத்திட்டு போயிருக்காங்க.
எப்படியோ மத்தவங்கெல்லாம் புத்தி இல்லாம அலைவான், நான் ஞானவான் நினைச்சுக்கா. ஞானத்தோட தான் எல்லா வேலையும் செய்வேன். சும்மா எதுக்கு எடுத்தாலும் இனி ஏதாவது சொல்லிக்கிட்டு இருக்கிறது நீ.
20,000 ரூபா கஷ்டப்பட்டு தான் வாங்கி தந்திருக்கேன். 20,000 ரூபாய்க்கு 1000 ரூபாய் வட்டி கட்டணும் மாதம் மாதம். நான்
இங்க பாரு, இப்போ நீ 20,000 ரூபாய்க்கு 1000 ரூபாய் வட்டி கட்டணும்னு சொல்ற, முதலீடு இல்லாம வருமானம் எங்க இருந்து வரும் சொல்லு? இது வந்து 20,000 ரூபாய் முதலீடு பண்ணியிருக்கோம், அப்புறம் தானே வருமானம் வரும். கொட்டோ கொட்டுன்னு கொட்டும் பாரு.
சரி சரி, உங்கள் பேச்சுக்கு என்ன குறைச்சல்? என்னங்க போய் பைசாவை கொடுத்துட்டு வந்தாச்சுல்ல? சரி, பைசா மட்டும் கொடுத்துட்டு வந்தாச்சுன்னா காணாது. அதுக்காக கொஞ்சம் ஜோம் பண்ணணும். இப்போ பக்கத்தில் prayer meeting இன்னைக்கு கன்வென்ஷன் 6 மணிக்கு இப்போ ஸ்டார்ட் ஆகும் போது நம்ம அந்த மீட்டிங்க்கு போய் நல்லா ஜோம் பண்ணுவோம். அப்போ நம்மளுக்கு ஆசீர்வாதமாக இருக்கும்.
ஆமா ஆமா, நானும் வர வழியில கேள்விப்பட்டேன், கறிச்சோறாம், கறிச்சோறு பிரியாணியா. கூப்பிடு பிள்ளைகளை கூப்பிடு.
ரெனோ ரெகோ வாங்கல
என்னம்மா?
என்னம்மா?
வாங்கம்மா, நம்ம prayer meeting போனோம்.
இல்ல நல்ல சட்டையை போட்டுட்டு வா. உங்க அம்மா மீன் குழம்பு வைக்கிறதுக்கே நம்மளுக்கு மூக்கால அழுவா, பைசா இல்ல பைசா இல்லன்ட்டு. ஏதோ ஒரு நல்ல ஊழியக்காரர் நம்மளுக்கு பிரியாணி மட்டும் மட்டன் பிரியாணி. போ, நல்ல சட்டை போட்டு வா, போ, நம்ம போயிட்டு வருவோம் போ.
வாங்க ப்ரேயருக்காவது போவோம்.
ஏன்பா நீங்க வேலைக்கே போக மாட்டேங்கிங்க?
ஏல எப்ப பார்த்தாலும் இந்த கேள்வி என்னத்துக்கு கேட்டுட்டு இருக்கா? இப்ப சொல்லுதேன் கேளு. அப்பா படிச்சிருக்க படிப்புக்கு இந்த மும்பையில வேலை கிடையாது தெரியுமா?
அப்ப நீங்க என்னதான் படிச்சிருக்கீங்க அப்படி?
5ஆம் கிளாஸ் பாஸ்ன்னு எங்க அம்மா சொல்லிச்சு பாத்துக்கா. இல்ல எல்லாம் விடல, கதவை திறக்கிற மாதிரி ஏசி கார்ல வரணும், கதவை திறந்து விடுறதுக்கு 2 ஆள் வரணும், அப்படியே அப்பா கெத்தா அப்படியே கீழே இறங்கணும் தெரியுமா? அப்படி ஒரு வேலை தேடிட்டு இருக்கேன், கூடிய சீக்கிரத்துல கிடைச்சிரும். சரியா?
ஆமாம் ஆமாம், 4 பேர்ட்ட அடி வாங்காம இருந்தா சரி, கடன் வாங்கிட்டு.
எப்பல என்ன எப்ப பார்த்தாலும் இந்த எக்கத்தால பேச்சு இந்த பிள்ளைகள் முன்னால.
ஆமாம், இவ்வளோ பேசுறியல்ல, அந்த ஃபாரின் போகணுன்ட்டு பைசாவை வாங்கி என்கிட்ட இருந்து கட்டினீங்களா? அங்கே போய் கொஞ்சம் பார்த்தோம், ஒரு ஃபோன் அடிச்சு கேட்டால் ஏதாவது இருக்கா? இப்படியே வீட்டுல தான் இருக்கிய.
எப்பல உனக்கு தெரியுமா போன் அடிச்சேன் அடிக்கல உனக்கு தெரியுமா? பிள்ள சும்மா ஏதாவது சொல்லிட்டே இருக்காத. போன் அடிச்சேன் அவன் எடுக்க மாட்டேங்கான், போன் சுவிட்ச் ஆஃப்ல இருக்கு. ஆபீஸ்ல போய் பார்த்தா அவன் ஆபீஸ் பந்தா இருக்கு. என்ன செய்ய முடியும்? ஒன்னும் செய்ய முடியாது.
என்னங்க சொல்லுதீங்க? 20,000 ரூபாய் வட்டிக்கு வாங்கி தந்தேன் உங்களுக்கு நான்.
சரி 20,000 ரூபாய் தானே, 1 லட்சமா 20,000 ரூபாய் தானே பாத்துக்கிடலாம் போ.
அந்த 20,000 ரூபாய்க்கு நான் எத்தனை நாள் வேலை செய்யணும் தெரியுமா?
சரி சரி, காலங்காத்தால இப்படி அழுதுகிட்டு இருக்காது, அழுது அழுது வீடு பூரா தரித்திரியமா போச்சு. போனீங்க அங்க.
நீங்க நான் அழுது வீடு தரித்திரம் ஆயிட்டு போல.
இல்ல
நீங்க வேலைக்கு போகும்போதாங்க வீடு தரித்திரம் ஆயிட்டு.
போங்கள, பெட்ரூம் போங்கள, உங்க அம்மா ஆரம்பிச்சிட்டா போ. சும்மா கிடந்துக்கிட்டு மனுஷனை ஒரு நிம்மதியா இருக்க விடுறது கிடையாது. அவன் பைசா வாங்கிட்டு போயிட்டான்னா நான் என்ன செய்ய?
கொஞ்சமாவது கூறு இருக்காங்க. கூறு கட்ட மனுஷன், எனக்கு தான் கூறு கட்ட மனுஷன்னு தெரியும். இப்ப அவனுக்கும் தெரிஞ்சுட்டான், அவனும் ஏமாத்திட்டு போயிட்டான். கடைசியில போனது என் பைசா தான் போச்சு. உங்களை கெட்டி நான் என்னதான் செய்யன்னு தெரியல. ஏசப்பா, என் பிள்ளைகளை நான் என்ன நீ வளர்த்து நான் என்ன நீ கரை சேர்க்க போறேன்.
எத்தனை பவுன் நகை சேர்த்து வச்சு எந்த பொட்டை பிள்ளை பிள்ளை நீ கெட்டு போய் கெட்ட போற? ரெண்டு ஆம்பளை சிங்கத்தை பெத்து வச்சிருக்கேன், அதை முதல்ல நினைச்சுக்கா. கூறுல கூறுலன்னு கெட்டுன நாள்ல இருந்து ஓராயிரம் தடவை சொல்லிட்டா. என்னைய மாதிரி அறிவு இந்த உலகத்துல இருக்க எந்த ஆம்பளையாளுக்கும் கிடையாது, நினைச்சுக்கா.
ஆமா, ரொம்ப அறிவு இருக்கு. அதனாலதான் வீட்டுல உட்காந்து தெண்டை தீனி தின்னுக்கிட்டு இருக்கிய.
பாரு, திருப்பி திருப்பி சொல்லாத என்னைய எப்படி தெண்ட தீனின்ட்டு சொல்லிட்டேன்.
கொஞ்சமாவது அறிவு இருக்கா? வேலைக்கு போனா பிள்ளைகளை சம்பாதிக்கல காப்பாத்தணும் ஏதாவது இருக்காங்க? ஒண்ணும் கிடையாது.
சோ எனக்கு டென்ஷனா இருக்கு. நீ இப்ப எந்திரிச்சு போ, இல்லைன்னா நீ என்கிட்ட அடி வாங்கிட்டு போயிடாத, பேரு இங்க இருந்து.
என்னங்க என்னங்க இது என்ன ஒரு சத்தத்தை காணோம்? இது என்ன இப்படி தூங்கிட்டு இருக்காவ? வேலைக்கு போயிட்டு நான் 7 மணிக்கு டயர்டா வந்துகிட்டு இருக்கேன். நான் தூங்கணுமா இவ தூங்கணுமா? என்னங்க
என்ன
இது தூங்குற நேரமா இது?
கொஞ்சம் டயர்ட் ஆயிட்டேன் பாத்துக்கா, வேற ஒண்ணும் இல்லை.
என்னது என்னது வெட்டி முறிஞ்சிய டயர்டாவ? அந்த பக்கத்து வீட்டுக்காரங்கிட்ட பைசா வாங்குனீங்களோ?
ஆமா, போடுறதுக்கு சட்டை இல்லைன்ட்டு ரெண்டு சட்டை வாங்குறதுக்கு பைசா வாங்கினா என்ன ஆயிட்டு?
அவன் என்னைய ரோட்ல வச்சு என்ன மாதிரி அவமானமா கேள்வி கேட்கான், உன் புருஷன் வாங்கின பைசாயை தர மாட்டானான்ட்டு.
என்ன பிள்ளை சிக்னல் கிடைக்காத ரேடியோ மாதிரி அலறிக்கிட்டே இருக்கா இவ. சை, எந்த நேரமும் புழு புழுன்ட்டு மனுஷனை நிம்மதியா இருக்க விட மாட்டேக்கா.
சும்மா இருந்து நீங்க சாப்பிட்டுட்டு தானே இருக்கிய, உங்களுக்கு தேவையானது எல்லாம் நான் வாங்கி தானே தந்துகிட்டு இருக்கேன். இப்ப ஒவ்வொருத்தன்ட்டையா கடன் வாங்கி வச்சுக்கிட்டு இன்னும் அவன் அவன் என்ன ரோட்ல பார்த்து ஏசணுமோ?
சரி, டென்ஷன் ஆகாது, டென்ஷன் ஆகாத.
என்னென்ன டென்ஷன் ஆகாத?
மாமா இருக்கே செண்பகம், டென்ஷன் ஆகாத. அவன் பைசா தானே கேட்கா, மாமா கிட்னிய வித்தாவது, கவலைப்படாத. அவன் கடனை அடைக்கல, செண்பகம் புருஷன் இல்லைனா.
கிட்னியை விற்கிறத பத்தி பேசிக்கிட்டு இருக்கிய. 2 இட்லி வாங்கி கொடுக்க முடியுமா? 2 இட்லி.
சரி சரி, டென்ஷன் ஆகாது. நீ இப்ப டென்ஷன்ல இருக்குன்னு எனக்கு மாமாக்கு நல்லா தெரியும். மாமா காலை அமுக்கி விடுமா?
இவ்வளவு ஏச்சி வாங்குறியல்ல, உங்களுக்கு கொஞ்சமாவது சூடு சொரண மான வெக்கம் ஏதாவது இருக்கா? இருக்கே இருக்காது, எனக்கு தெரியும். இருந்தாதான் வேலைக்கு அன்னைக்கே போயிருப்பீர. உங்களுக்கு ஒண்ணுமே கிடையாது.
இங்க பாரு, இங்க பாரு செண்பகம், மாமா உனக்காக என் உசுர கொடுப்பேன். நீ ஏசுறத நான் கேட்க மாட்டேனா சொல்லு? கால் அமுக்கி விடு டக்குன்னு. சரி, கால் அமுக்கி விடாத, ஒரு காபி போட்டு கொண்டு வைப்போம்.
நீங்க திருந்தவே மாட்டீங்க. இருந்தா எனக்கு பைத்தியமே பிடிச்சிரும்.
சரி சரி போ. மாமாக்கு ஒரு ஃபில்டர் காஃபி இந்த பேகு. சரி, டபராசத்துல கொண்டுட்டு வந்துரு.
வேக அங்க வைங்க.
என்னெல்லாம் சொல்லி சமாளிக்க வேண்டியது இருக்கு.
அங்கிள் அங்கிள் அங்கிள், உங்க பையன் ரெனோ வந்து கிரிக்கெட் விளையாண்டுட்டு இருக்க போது அவனுக்கு அடிபட்டு மயங்கி விழுந்துட்டான்.
ஐயோ,
வேற அவங்க அவனை ஹாஸ்பிடல் கூட்டு போயிட்டாங்க எல்லாரும், எல்ஜி ஹாஸ்பிடலுக்கு.
எந்த ஹாஸ்பிடல்? ஐயோ, வாமா வா, உடனே வா.
என்ன செய்ய இயேசுப்பா. ஹலோ.
ஹலோ.
செண்பகம்.
என்னங்க?
எவ்வளோ பையன் வெளியே இருந்து கிரிக்கெட் விளையாண்டுட்டு இருந்தான் பாத்துக்கா. பாலை எங்கேயோ வீசி இருக்கான்னு சொல்லிட்டு அந்த பாலை எடுக்கிறதுக்கு மரத்து மேல ஏறி கீழே விழுந்து மண்டையில அடிபட்டுட்டுப்ல.
என்னங்க சொல்லுதீங்க? வீட்டில் இருந்து அந்த பிள்ளையமாங்க உங்களுக்கு பார்க்க முடியாது.
ஹாஸ்பிட்டல்ல அட்மிட் பண்ணியிருக்கு செண்பகம். எனக்கு ஒரே பயமா இருக்கு, அவன் கண்ணே முழிக்கல, ஐசியூல வச்சிருக்காங்களாம்.
இயேசுவே, என் பிள்ளை.
ஃபர்தரா ட்ரீட்மெண்ட் பண்ணதுக்கு 50,000 ரூபாய் கட்டணும்னு சொல்லுவாங்க. எனக்கு டென்ஷனா இருக்கு, நீ வாப்ல உடனே.
இயேசுவே, என் பிள்ளைக்கு என்ன ஆயிட்டு? சும்மா எதுக்குங்க இப்படி சொல்லிட்டு இருக்கீங்க?
என் கையில ஒரு ரூபா கிடையாதுப்ல, வாப்ல நீ எப்படியா.
பாருங்க, இப்போ வார 10 நிமிஷத்துல எங்கங்க நிக்கீங்க இப்போ நீங்க?
நான் எல்ஜி ஹாஸ்பிட்டல்ல நிக்கேன்ல.
என்னங்க?
செண்பகம்.
என்னங்க ஆயிட்டு இப்படி? பிள்ளை எங்கங்க இருக்கு?
எவ்வளவு நான் என்ன பிள்ளை சொல்ல, பைசா கேட்டப்ப அவங்க ட்ரீட்மெண்ட் பார்க்க மாட்டேன்னு ஐசியூல வச்சிருக்காங்க. பைசாவுக்கு எப்படியாவது அரேஞ்ச்மெண்ட் பண்ணி செயினையாவது கொண்டு போய் அடகு வச்சுட்டு வா.
என்னங்க செயினுங்க? இந்த வருஷம் ஸ்கூல் ஃபீஸும் உங்களுக்கு ஃபாரின் போகணும்னு 20,000 ரூபாய் நான் அடகு வச்சுட்டேங்க. இது கவரிங் செயினுங்க.
ஓ, நீ அப்படி சொல்றதையோ நீ. சரி சரி, டென்ஷன் ஆகாத, டென்ஷன் ஆகாத.
என் பிள்ளைக்கு என்ன ஆகும் ஏசப்பா?
சரி சரி சரி, டென்ஷன் ஆகாத, டென்ஷன் ஆகாத. நான் என் ஃப்ரெண்டு கிட்ட ரெண்டு ஆள் இருக்காவ, நான் போய் கேட்டுட்டு வந்துருந்தேன். என்ன நீங்க நின்னுக்கா, சிஸ்டர் வருவாங்க, சிஸ்டர்கிட்ட பேசிக்கானே.
இயேசுவே, என் பிள்ளைய காப்பாத்துங்க ஏசப்பா.
ஹலோ ஜெனிஸ்.
ஹலோ சொல்லு தாஸ்.
ஜெனிஸ், என் மகனை ஹாஸ்பிட்டல்ல சேர்த்துருக்கோம் ஜெனிஸ். ஒரு 50,000 ரூபாய் கிடைச்சா ப்ளீஸ் கொஞ்சம் 50,000 ரூபாய் கொடுத்து ஹெல்ப் பண்ண ப்ளீஸ்.
இப்ப பாரு, நான் உனக்கு 50,000 ரூபா கொடுத்தேன்னா அதை நீ எனக்கு திருப்பி எப்படி தருவா? உனக்குன்னு வேலை இல்லை. நீ என்னன்னா உன் பொண்டாட்டி கொண்டு வர சம்பளத்தை தான் உட்காந்து சாப்பிடுதா? உனக்குன்னு ஏதாச்சும் வேலை இருக்கா? நீ எப்படி பைசா சம்பாதிச்சு எனக்கு தருவா இந்த 50,000 ரூபாய?
ஜெனிஸ், நம்ம ரெண்டு பேரும் அப்படியா ஜெனிஸ் பழகணும் சொல்லு. சின்ன வயசுல இருந்து நம்ம அப்படியே பழகணும். நீ என்ன பெரிய பெரிய வார்த்தைலாம் பேசுற ஜெனிஸ். என் பையன் ஐசியூல இருக்கான், என்கிட்ட ஒரு ரூபா கூட கிடையாது ஜெனிஸ். ப்ளீஸ் எப்படியாவது ஒரு 50,000 ரூபா கொடுத்து உதவி பண்ணு ஜெனிஸ்.
இதெல்லாம் எனக்கு தெரியாது தாஸ். நான் இப்போ உனக்குன்னு 50,000 ரூபா வாங்கி கொடுத்துட்டு அதுக்கப்புறம் நான் எல்லாரும் முன்னாடியே தலை குனிஞ்சு நிக்க கூடாதுல, என்னை மன்னிச்சுக்கோ.
ஏசப்பா, என் பிள்ளைக்கு எதுவும் ஆகக்கூடாது ஏசப்பா. பைசா வாங்க வேற போயிருக்காங்க ஏசப்பா. பைசா கிடைச்சிடணும் ஏசப்பா. நாங்கள் உங்களை தான் நம்பி இருக்கோம் ஏசப்பா.
செண்பகம்,
என்னங்க பைசா கிடைச்சிச்சாங்க?
4 பேருக்கு ஃபோன் அடிச்சு செண்பகம், யாருமே நான் வேலைக்கு போல வேலைக்கு போலன்னு சொல்லிட்டு பைசா கொடுக்க மாட்டேங்காங்க செண்பகம்.
நான் முதல்ல உங்கள்கிட்ட சொன்னீங்களாங்க, ஒழுங்கா வேலைக்கு போயிருந்தா நம்மளுக்கு இப்போ இந்த நிலைமை வந்திருக்குவாங்க.
இப்படி புத்தி இல்லாத வேலை பார்த்துட்டேனே, இந்த 2 பிள்ளைங்களுக்கு பைசா சேர்த்து வைக்கணும், அறிவோட இருக்கணும், இப்படி புத்தியே இல்லாம இருந்துட்டேனே செண்பகம்.
என்ன செய்ய போறேன்னு எனக்கே தெரியல. எங்க
ஏசப்பா எப்படியாவது உதவி செய்யுங்க ஏசப்பா, என் பிள்ளை எப்படியாவது காப்பாத்துங்க ஏசப்பா.
நம்மளுக்கு யாருங்க என்ன ஹெல்ப் பண்ணுவா? சரிங்க, கொஞ்சம் பாஸ்டருக்காவது ஃபோன் பண்ணுங்கங்க, அவங்களாவது வந்து ப்ரேயர் பண்ணுவாங்கங்க.
ஆமா, இனிமேல் யாரும் எல்லாரும் கை விட்டாங்க, நம்ம ஏசப்பா மட்டும்தான் நம்மளுக்கு இனிமேல் உதவி. Hello pastor, praise the Lord pastor.
Hello சொல்லுங்க தாஸ். Praise the Lord.
Pastor, நாங்க எல்ஜி ஹாஸ்பிட்டல்ல இருக்கோம்.
என்ன ஆயிட்டு?
எங்க பையனுக்கு கொஞ்சம் அடிபட்டுட்டு நான் ஹாஸ்பிட்டல்ல சேர்த்திருக்கோம் பாஸ்டர். அவன் ஐசியூல இருக்கான். கொஞ்சம் வந்து அவனுக்காக ப்ரேயர் பண்ணுங்களா பாஸ்டர் ப்ளீஸ்.
சரி சரி, பயப்படாதீங்க பயப்படாதீங்க, ஒன்றும் ஆகாது. சரியா, நம்ம ப்ரேயர் பண்ணுவோம். என்ன?
சரி பாஸ்டர், வாங்க பாஸ்டர்.
நான் வாரேன், நான் உடனே வாரேன், உடனே வாரேன்.
பேசுனே வாராங்களாம் பாஸ்டர், ஆளே காணுமே.
Praise Lord brother.
Praise Lord, praise Lord pastor.
Praise Lord sister. என்ன ஆயிட்டு பையனுக்கு?
ஐயோ பாஸ்டர், கிரிக்கெட் விளையாண்டுருக்காவ, பால் கூரை மேல விழுந்துட்டுன்னு கூரையில இருக்க பால மரத்து மேல இருந்து ஏறி எடுக்க போயிருக்கான், கிளை உடஞ்சு கீழே விழுந்துட்டான் பாஸ்டர். ஒரு சைடு ஃபுல்லா ரத்த கட்டு ஆகி போச்சு,
சரி, பயப்படாதீங்க பயப்படாதீங்க. நம்ம தேவன் அற்புதத்தின் தேவன்.
கண்ணு முழிக்கல பாஸ்டர்.
உலகில் இருப்பவனை காட்டிலும் நம்மில் இருப்பவர் பெரியவர். கண்டிப்பா அற்புதம் செய்வார். சரியா, ஒன்னும் ஆகாது. சரியா, இப்ப நம்ம ஜோம் பண்ணிடுவோமா?
நான் ஜோம் பண்ணுங்க, ஜோம் பண்ணுங்க பாஸ்டர்.
சரி, ஜோம்.
நீங்க ஜோம் பண்றதுலதான் அற்புதம் நடக்கும்.
கண்டிப்பா கண்டிப்பா, பயப்படாதீங்க பயப்படாதீங்க. இயேசுவின் மூலம் பிதாவே, ஆமென்.
ஆமென்.
ஓகே பிரதர், எப்படி பைசாலாம் அரேஞ்ச்மெண்ட் பண்ணிட்டீங்களா?
பைசா எதுவும் கெட்டல பாஸ்டர், 50,000 ரூபாய் கட்ட சொல்லியிருக்காங்க.
அப்படியா? நீங்க முன்னே சொல்லியிருக்கலாம்ல, ஃபர்ஸ்டே சொல்லியிருந்தா நான் உடனே அரேஞ்ச் பண்ணிருப்பேன்ல. சரி, இப்போ ஒன்றும் பிரச்சனை இல்லை, வாங்க இப்போ நம்ம கட்டிடுவோம். கட்டி பிள்ளைக்கு ட்ரீட்மெண்ட் சாலு பண்ணிடுவோம். சரியா?
ரொம்ப நன்றி பாஸ்டர்.
சோ ஆண்டவருக்கு ஏசப்பாவுக்கு சொல்லுங்க, ஏசப்பா தான் நமக்கு காப்பாத்த போறாங்க, ஏசப்பா தான் நமக்கு சுகம் தர போறாங்க.
ரொம்ப நன்றி பாஸ்டர்.
சரியா, வாங்க நம்ம போய் கட்டுவோம். என்ன, வாங்க.
ஐயா எப்படியா இருக்கு?
நல்லா இருக்குப்பா. இப்போ
நீ எதுக்கு பேட் விளையாட போறேன் அதை விளையாட போறேன்னு சொல்லிட்டு மரத்து மேலெல்லாம் ஏறிக்கிட்டு இருக்கா, கீழே விழுந்துட்டா. அம்மாவும் நானும் எவ்வளவு பாடுபட்டிருக்கோம் தெரியுமால. போக கூடாதுன்னு சொன்னாலும் கேட்க மாட்டேக்கா. போனா ஒழுங்கா விளையாடுதியா?
என்னங்க பாஸ்டருக்கு ஃபோன் பண்ணுனீங்களா?
ஃபோன் பண்ணி வந்துகிட்டு இருக்காவ.
சரிங்க.
பாஸ்டர் வந்துட்டாங்க. Praise Lord, praise Lord, praise Lord pastor.
Praise Lord, praise Lord.
உட்காருங்க.
அப்புறம் தம்பி எப்படி இருக்கான்? பரவாயில்லையம்மா? சரி சரி சரி. அப்புறம் பிரதர் சொல்லுங்க, எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கும் பாஸ்டர். எப்படியும் ஆண்டவர் கிருபையினால இவனும் நல்லா சரியாயி வந்துட்டான். எல்லாம் ஏசப்பா உங்க மூலியமா தான் வந்து உதவியே செஞ்சாங்க பாஸ்டர்.
சரி சரி சரி, ஆண்டவருடைய கிருபை. சரி பிரதர், அப்புறம் நான் கொஞ்ச நாளா கொஞ்சம் வாட்ச் பண்றேன் உங்களை. நீங்க வேலைக்கு ஒன்றும் போன மாதிரியே தெரியல. நான் முன்னே கொஞ்சம் பேசணும்னு தான் நினைச்சேன் உங்ககிட்ட, ஆனா அதுக்கு எனக்கு சூழ்நிலை கிடைக்கல பாத்துக்கிடுங்க. அதான் இப்போ பேசணும் அப்படின்னு நினைச்சேன் பாத்துக்கிடுங்க. பேசலாமாண்ணா கொஞ்சம்?
பேசுங்க பாஸ்டர், பேசுங்க, தயவு செய்து நீங்க பேசுங்க.
பைபிள்ல வந்து பாருங்க, அழகா ஒரு வசனம் ஏசப்பா சொல்லியிருக்காங்க. 1 தெசலோனிக்கேயர்ல 4ஆம் அதிகாரம் 12ஆம் வசனத்துல, உங்கள் சொந்த அலுவல்களை பார்க்கவும் உங்கள் சொந்த கைகளினாலே வேலை செய்யவும் வேண்டும் என்று உங்களுக்கு புத்தி சொல்லுகிறோம். இப்ப இது வந்து பவுல் வந்து இந்த தெசலோனிக்கேய சபை மக்களுக்கு சொல்றாரு, சரியா? அப்ப அவங்க என்ன சொல்றாங்கன்னா, அவங்க ஊழியக்காரங்க சொல்றாங்க, நம்ம கண்டிப்பா என்ன பண்ணணும், வேலை செய்யணும். நம்ம சொந்த கைகள்னால நம்ம வேலை அலுவல்கள் எல்லாம் நம்ம கண்டிப்பா செய்யணும் அப்படின்னு ஏசப்பா சொல்றாங்க. அது மட்டும் இல்லாம 2 தெசலோனிக்கேயர்ல 2ஆம் அதிகாரம் 8ல பாருங்க, ஒருவனிடத்திலும் இலவசமாய் சாப்பிடாமலும் உங்களில் ஒருவனுக்கும் பாரமாய் இராதபடிக்கு இரவும் பகலும் பிரயாசத்தோடும் வருத்தத்தோடும் வேலை செய்து சாப்பிட்டோம். அவர் பவுல் வந்து ஒரு பெரிய ஊழியக்காரர் தான். அவர் நிமித்தம் ஆண்டவர் அநேக அற்புதங்கள் செஞ்சாங்க, அடையாளம் செஞ்சாங்க. ஆனா அவர் என்ன சொல்றாருன்னா, நாங்க யார்ட்டையும் வாங்கல, நாங்க எங்க சொந்த கையில என்ன பண்ணோம், நாங்க வேலை செஞ்சு அதை தான் நாங்க என்ன பண்ணோம், சாப்பிட்டோம் அப்படின்னு சொல்றாங்க. அப்ப நம்ம வந்து இதுல இன்னொன்னு என்ன சொல்லியிருக்காங்கன்னா, ஒருத்தருக்கு ஒருவர் பாரமா இருக்கக்கூடாது. இப்ப பாருங்க, உங்க மனைவி வந்து இந்த முழு பாரத்தை எடுத்திருக்காங்க. அப்ப இன்னொன்னு வந்து என்ன தெரியுமா, கணவன் வந்து மனைவிக்கு தலை. அப்ப நீங்க வந்து இந்த குடும்பத்தின் தலைவர் வந்து நீங்க தான். அப்ப நீங்க பொறுப்பா இருக்கும் போதுதான் குடும்பத்துல இப்படிப்பட்ட ஒரு சில சுச்சுவேஷன் வரும்போது பாருங்க, நமக்கு எவ்வளவு ஒரு கஷ்டம், பாடு, ஒண்ணுமே பண்ண முடியல. அப்ப நீங்க பொறுப்பா இருக்கும்போது கண்டிப்பா அந்த குடும்பம் கட்டப்படும். நம்ம புத்தி உள்ள ஒரு மனுஷனா நம்ம என்ன பண்ணணும், ஜீவிக்கணும். இன்னொரு வசனம் அழகா இதுல இருக்கு, 10வது வசனம், ஒருவன் வேலை செய்ய மனதில்லாதிருந்தால் அவன் சாப்பிடவும் கூடாது என்று நான் உங்களுக்கு இருந்த போது உங்களுக்கு கட்டளையிட்டோமே. அப்ப நம்ம வேலை செய்யலைன்னா சாப்பிடக்கூடாதுன்னு கூட சொல்றாங்க. வசனம் அழகா சொல்லுது. அதனால நம்ம யாருக்கும் பாரமா இருக்கக்கூடாது. குடும்பத்தின் தலைவரா இருந்து புத்தியா நடந்து நம்ம குடும்பத்தை என்ன பண்ணணும், பொறுப்பா நீங்க கண்டிப்பா பார்க்கணும். சரியா?
என்னை மன்னிச்சுக்கிடுங்க பாஸ்டர். ஏன்னா நான் என் பிள்ளைய ஹாஸ்பிட்டல்ல சேர்த்திருக்கும் போது 4 பேருக்கு ஃபோன் அடிச்சு பேசும்போது அவங்க எல்லாரும் இதுதான் சொன்னாங்க. இந்த பைபிள் எல்லாம் படிச்சதுக்கு அப்புறம் எனக்கு எதுக்கு இப்படி ஒரு ஞானமே இல்லாத அளவுக்கு வேலை செய்யாம இப்படி இருந்தது என்னுடைய தப்பு தான் பாஸ்டர். என்னைய மன்னிச்சுக்கிடுங்க பாஸ்டர்.
இல்ல கண்டிப்பா ஏசப்பா உங்களுக்கு நல்ல ஒரு ஞானத்தை தருவார் பிரதர், கவலைப்படாதீங்க.
செண்பகம், நீ என்னைய எப்பவும் சொல்லுவா வேலைக்கு போங்கன்னு, என்னைய மன்னிச்சுக்கா செண்பகம். இனிமேல் நான் வேலைக்கு போறேம்மா
நீங்க திருந்தினதே போதுங்க, எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு எனக்கு.
பாஸ்டர். கண்டிப்பா முழு மனதோட இனிமேல் நான் வேலை செய்வேன். எந்த வேலைனாலும் நான் தேடி நான் கண்டிப்பா வேலை செஞ்சு என் குடும்பத்தை நான் பாத்துக்கிடுறேன் பாஸ்டர்.
சரி, ரொம்ப சந்தோஷம் தாஸ், ரொம்ப சந்தோஷமா இருக்கு எனக்கு. ஆமா, எனக்கு இந்த அட்ரஸ்க்கு நீங்க லைட்டா போய் பாருங்க. இதுல ஒரு வேலை இருக்கு, நான் ரெக்கமெண்ட் பண்றேன், ஃபோன் பண்றேன். இது போய் நீங்க நாளைக்கு இல்லாட்டி நாளான்னைக்கு போய் இதுல ஜாயின் பண்ணிக்கோங்க.
சரி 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 சரி, ரொம்ப thanks பாஸ்டர், ரொம்ப thanks pastor.
சரியா? சரி போங்க. சரி, பிரைஸ் லார்ட் சிஸ்டர், பிரைஸ் Lord. வரேன் தம்பி, பை.
ஆ
பாத்தியா செண்பகம், நாளைக்கே போய் டக்குன்னு இந்த வேலைக்குள்ள போய் எப்படியாவது இன்டர்வியூ கொடுத்து எப்படியாவது அந்த வேலையில போய் சேர்ந்துருந்தேன் செண்பகம்.
எனக்கு இப்பதான் சந்தோஷமா இருக்குங்க. இன்னைக்கு அப்பா வேலைக்கு போய் ஒரு மாசம் ஆயிட்டு, இன்னைக்கு அப்பா சம்பளம் எடுத்துட்டு வர போறாங்க.
நீ சொன்ன மாதிரியே நடந்துட்டு செண்பகம். இந்த என் மொத மாச சம்பளம் ஃபர்ஸ்ட் தசம பாகம் வச்சிரு. அதுக்கப்புறம் இவன் ஹாஸ்பிட்டல்ல இருக்கும் போச்சுல பாஸ்டர்ட்ட இருந்து வாங்கின பைசா கொஞ்சம் கொஞ்சமா கொடுத்துரு.
இப்பதான் எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்குங்க.
ஏ ரெனோ, இந்த உனக்கு ரிமோட் கண்ட்ரோல் காரு.
தேங்க்யூப்பா, சூப்பரா இருக்குப்பா.
நான் ரொம்ப நாளா கேட்டுட்டே இருந்தலாமா. உனக்கு ஒண்ணும் இல்லைன்னு நீ ரொம்ப ஃபீல் பண்ணிட்டு இருக்கியா? உனக்கு வெளியே சைக்கிள் வெயிட்டிங்.
தேங்க்யூப்பா.
இந்தா உனக்கு பட்டு சாடி. இந்த கல்யாணம் முடிஞ்சு 14 வருஷத்துல உனக்கு இப்பதான் நான் சாடியே வாங்கி தந்திருக்கேன்.
என்னங்க இதை பார்க்கும்போது எனக்கு எவ்வளவு சந்தோஷமா இருக்கு தெரியுமா? எத்தனை நாள் நான் மனசுல நினைச்சிருக்கேன் ஒரு சேலை நீங்க எடுத்து தருவீங்களான்னு. ஆனா இது உங்களோட சம்பளத்துல நீங்க எனக்கு எடுத்து தந்ததை நினைச்சு எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்குங்க.
கவலைப்படாத, இனிமேல் பாரு நீ தங்கத்தாலே ஜொலிப்பா. என் பிள்ளைங்க இனிமேல் நம்ம வீட்டுல சண்டையே கிடையாது. இனிமேல் நம்ம வீட்டுல சமாதானம் தான்.